வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீ கலைவாணி ஆன்லைன் ஸ்டோர்ஸில், ஓகேவா, ஸ்ரீ கலைவாணி ஆன்லைன் ஸ்டோர்ஸில் நம்ம வந்து KYC ஃபார்ம் டீட்டெயிலாம் வந்து அனுப்பணும். இது வந்து லாங் டைம் ப்ராஜெக்ட்டு, அதனால தான் இதெல்லாம் கேட்குறாங்க. அதை ஃபாலோ பண்ணி ஃபில் பண்ணிடுங்க. அது எங்கே இருக்கும் அப்படின்னா, கம்பெனியோட குரூப்ஸ் 5 குரூப் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து SK online stores ஃபேமிலின்னு இருக்கும். அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இங்கே வந்து 3 PDF கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த 3 PDF download பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி உங்கள் WhatsApp send பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, 3 டாட்டா கிளிக் பண்ணாவே உங்களுக்கு வந்து WhatsApp send பண்ணிக்கலாம். ஸோ ஷேர் பண்ணிக்கலாம் உங்கள் WhatsAppக்கு, சரியா? அதே மாதிரி எல்லாத்தையும் வந்து 3 டாட்டா கிளிக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க உங்கள் WhatsAppக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் கொரியர் கடைக்கு, அந்த ஜெராக்ஸ் கடைக்கெலாம் போவீங்க இல்லையா, ஜெராக்ஸ் கடைக்கெலாம் போயிட்டு நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அதாவது இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து க்ரீன் ஷீட்டில் அப்படின்னா A4 ஷீட்டில் கூட நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ எடுத்து இந்த அட்ரஸ்க்கு வந்து அனுப்பிவிடுங்க, சரியா? எல்லாமே இந்த அட்ரஸ்க்கு வந்து கொரியர் அனுப்பிடணும். அது எப்படின்றத நான் பார்க்க போகிறோம், ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு வந்து 3 ஃபார்ம் இருக்கும். 3 ஃபார்ம்னா இது வந்து ஒரு பேஜ் மாதிரி தான் இருக்கும். இந்த ஃபார்மில் இந்த 2 ஃபார்ம்லேயும் ஒவ்வொரு பேஜ் தான் இருக்கும். இது கூட Aadhaar card, pan card மற்றும் டிரைவிங் லைசன்ஸ்லாம் ஓட்டர் ஐடி வந்து அட்டாச் பண்ணி அனுப்ப போகிறீங்க. ஸோ இதில் வந்து டெம்பரரி எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்ட்னு சொல்லிட்டு ஒரு 12 பேஜ் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட் நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து நிதி லிமிடெட்னு இருக்கு பாருங்க. இது வந்து SK online stores. இதை ஃபஸ்ட் நிதி லிமிடெட் KYC details சொல்லியிருக்கு. அதை கிளிக் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ இது யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விட்ரா எடுத்துகிட்டு ரெண்டாவது விட்ராவுக்காக நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? ஸோ செவ்வாய்க்கிழமைனா விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் பண்ணுவாங்க. செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, அதாவது ஒவ்வொரு பிளானுக்கும் ஒவ்வொரு இது ஓப்பன் ஆகும், சரிங்களா? Bronze பிளான் எல்லாமே நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை ஓப்பன் ஆகும், வார வாரம், ஓகேவா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு விட்ரா எடுத்துகிட்டு இதெல்லாம் ஃபில் பண்ணணும் கண்டிப்பாக. அப்போ தான் ரெண்டாவது விட்ரா அடுத்த செவ்வாய்க்கிழமைக்குள்ளே நீங்கள் அனுப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு வந்து செகண்ட் விட்ரா வருங்க, ஓகேவா? இது எதுக்காக கேட்குறாங்க? கம்பெனி வந்து லாங் டைம் ரன் பண்ணுறதுக்காக. ஸோ ஓகேவா? ஏன்னா லீகல் இஷ்யூ நிறையா வந்துட்டு இருக்கு இப்போலாம். நிறைய நிறைய நல்ல கம்பெனிகளுக்கும் நிறைய லீகல் இஷ்யூ வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த கம்பெனி அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம மெம்பர் சைட்லேருந்து KYC details வந்து கேட்குறாங்க. இது வந்து எல்லா கம்பெனியும் போயிட்டு தான் இருக்குது. இப்போது நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதாவது இந்த ஓப்பன் பண்ணிட்டீங்களா, இதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும் நீங்கள். நான் இதிலே சொல்கிறேன், பிடிஎஃப்லேயே நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து எழுதிக்கணும். நேம் வந்து எழுதிக்கோங்க, டேட் ஆஃப் பர்த் எழுதிக்கோங்க, ஜெண்டர் வந்து எதுவோ டிக் பண்ணிக்கோங்க, மேல்னா மேல், ஃபீமேல்னா ஃபீமேல் டிக் பண்ணிக்கோங்க. So father name and husband name வந்து என்னவோ ஏதோ ஒன்று மட்டும் இங்கே போட்டுக்கோங்க. பர்மனெண்ட் அட்ரஸ் கேட்டிருப்பாங்க, அதை வந்து உங்களோட அட்ரஸ் இங்கே கொடுத்துக்கோங்க. பர்மனெண்ட் அட்ரஸ்னால் நீங்கள் டெம்பரரியாக எங்கே இருக்கீங்களோ அந்த அட்ரஸ் கொடுத்துக்கலாம். பர்மனெண்ட் அட்ரஸ்னே கொடுக்க தேவையில்ல. நீங்கள் உங்களோட ப்ரூஃபில் என்ன இருக்கோ அதை கொடுத்துக்கோங்க, சரியா? அடுத்து மொபைல் நம்பர் சரியாக போட்டுக்கோங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதை. இமெயில் ஐடி சரியாக கொடுத்துக்கோங்க. ஸோ அடுத்தது நிதி மெம்பர் ஐடின்னு கொடுத்துருப்பாங்க. நிதி பேங்க் இருக்குது இல்லையா, எல்லாத்துக்கும் நிதி பேங்க்கை வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ நிதி பேங்க்கோட அந்த லாகின் பண்ணுறவங்க இல்லையா, அந்த ஐடி நம்பர் SKN start ஆகும், அது போடணும், ஓகேவா? அடுத்து இங்கே ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்டிக்கணும். ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பேஜ் தான் இருக்கும். இந்த பேஜ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிட்டு இங்கே பாருங்கள், சிக்னேச்சர் இருக்கும். சிக்னேச்சர் இந்த இடத்துல சிக்னேச்சர் போட்டுருங்க, சரியா? ஸோ இது கூட Aadhaar card front and back அதுலேயும் சைன் போட்டுருங்க. சரியா? இங்கே பாருங்க கேட்டிருப்பாங்க, Aadhaar front and back image self sign அப்படின்னு காப்பி ஜெராக்ஸ்னு சொல்லி போட்டிருக்கு பார்த்தியா? அந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் நீங்கள் ஜெராக்ஸ் எடுப்பீங்க இல்லையா, அதில் சைன் போட்டுருங்க. பேன் கார்டு ஜெராக்ஸ்லையும் சைன் போட்டுருங்க. Voter ID front and back எடுத்திங்கன்னா அதுலேயும் சைன் போட்டுருங்க. இல்லை டிரைவிங் ஓட்டர் ஐடிக்கு பதிலாக ஓட்டர் ஐடி இல்லாதவங்க டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்துக்கலாம். அப்படி ரெண்டுமே இல்லாதவங்க தேவை கிடையாது. ஓகே, ரெண்டு மட்டும் கொடுத்துக்கலாம். சரிங்களா? அதான் மூணுமே வந்து கம்பல்சரி வேணும். இல்லாதவங்க மட்டும் அப்படி பண்ணுங்க. சரியா? அவ்வளோதாங்க. இந்த ஃபார்ம் ஃபில் ஆகிடும். மொத்தம் என்னென்ன அட்டாச் பண்ண போறீங்க, இந்த page Aadhaar front and back ஒரு பேஜ், ரெண்டு பேஜ் ஆச்சு, இது ஒரு 3 பேஜ், இது ஒரு 4 பேஜ், மொத்தம் 4 பேஜ் பின் அடிச்சு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு பின் அடிச்சு வச்சுக்கோங்க. ஸோ நான் டைப் பண்ணி காட்டல, நீங்கள் சொல்லி காட்டுறேன், நீங்கள் டைப் பண்ணி எழுதிக்கோங்க எல்லாமே. ஓகேவா? பிரிண்ட் அவுட் எடுத்து எழுதணும். ஓகேவா? ஓகே, இது முடிஞ்சு அவ்வளோதான். இப்போ அடுத்தது இன்னொன்று பார்ப்போம். இது வந்து நிதி லிமிடெட் பார்த்தோம். ஓகேவா? நிதி அதில் வந்து அக்கௌண்ட் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் அதுக்காக நம்ம வந்து போட்டோம். இது வந்து அடுத்தது எஸ்கே ஆன்லைன் ஸ்டோர்ஸோட ஐடி நம்பர் போடணும். ஓகே, இப்போ வந்து எஸ்கே ஆன்லைன் ஸ்டோர்ஸோட இந்த ஃபார்ம் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதையும் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஜெராக்ஸ் கையில் அப்படியே ஷேர் பண்ணி WhatsAppல் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு அதே மாதிரி எழுதிக்கோங்க. சரிங்களா? எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க பக்காவா. ஸோ இது பாருங்க, இங்கே Sri Kalaivani online stores private limited வந்திருக்கு. இதுலேயும் அதே தான், நேமு, டேட் ஆஃப் பர்த் எல்லாம் கரெக்டாக உங்கள் டேட்லாம் கொடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, எஸ்கே ஆன்லைன் ஸ்டோர்ஸோட ஐடி நம்பர் கேட்டிருப்பாங்க. இது என்னது, நம்ம டெய்லி லாகின் பண்ணுவோம் இல்லையா? ஸோ லாகின் பண்ணும்போது ஒரு ஐடி நம்பர் போட்டு பாஸ்வேர்ட் போட்டு டேஷ்போர்ட் ஸ்கிரீன்ஸ் எடுத்து ஸ்டேட்டஸ் வைப்போம் இல்லையா, அந்த ஐடி நம்பர் போடணும். ஓகேவா? எஸ்கேன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும், அதுவும் அந்த ஐடி நம்பர் போட்டுக்கோங்க. சரியா? இங்கே வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்டிக்கோங்க. அது இது அதே தான், இதே அதே தான், அதுக்கு தான் என்ன பண்ணீங்களோ அதே தான் இதுக்கும். ஸோ இதுலேயும் ஒரு Aadhaar copy, PAN card, voter ID, மொத்தம் 4 பேஜ். இது ஒரு பேஜ், இது ஒரு 3 பேஜ். எல்லாத்தையும் சைன் போட்டுருங்க. சரியா? ஃபோட்டோ ஒட்டி சைன் போடுங்க. இங்கேயும் மறந்தாமல் சைன் போட்டுருங்க. சைன் போட்டு அவ்வளோதான், பின் பண்ணி வச்சுருங்க. 2 பிடிஎஃப் முடிஞ்சிச்சு. ஓகேவா? ஸோ அடுத்து மூணாவது பிடிஎஃப். ஸோ மூணாவது பிடிஎஃப்பும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணி நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை ஃபில் பண்ணணும். ஸோ இந்த இது மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ இது வந்து இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரி எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்ட்னு சொல்லி சொல்லுவாங்க இதை. இது வந்து மொத்தம் 12 பேஜ் பக்கமாக இருக்குங்க. ஃபுல்லாக வந்து மொத்தம் 12 பேஜ், இதோட சேர்த்து 12 பேஜ். ஓகேங்களா? ஸோ இது வந்து எப்படி ஃபில் பண்ணலாம்னு சொல்லி பார்த்துக்கோங்க கேர்ஃபுல்லாக. இதுவும் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு பெனில் நீங்கள் ப்ளூ பெனில் எழுதிக்கோங்க. சரியா? ஸோ இங்கே வந்து இங்கே பாருங்கள், டெம்பரரி எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்ட். ஸோ நம்ம என்ன பண்ணமோ, என்ன வேலை பண்ணுறோமோ, எதுக்காக கம்பெனி நமக்கு வருமானம் தராங்களோ அதை பற்றி தான் இதில் எல்லாத்தையும் போட்டிருப்பாங்க. ஓகேவா? படித்து பார்த்து கூட பண்ணுங்கள். நான் படித்து பார்த்து பண்ணிட்டேன், கொரியர் பண்ணிட்டேன் நான். சரிங்களா? ஸோ இந்த அட்ரஸ், அந்த அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க, அதற்கு பண்ணிவிடுங்க. ஸோ இங்கே பாருங்க, temporary employment contract agreement date திஸ்ன்னு போட்டிருக்காங்க. உங்களோட ஜாயினிங் டேட் போட்டுக்கோங்க. ஓகேவா? ஜாயினிங் டேட்டு 10னா 10, 11னா 11, 23னா 23, அந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி போடணும். 23 போட்டு இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் 23ஆம் தேதி ஜாயின் பண்ணிங்கன்னா 23 போடுங்க. இல்லைன்னா நீங்கள் என்ன டேட்டில் ஜாயின் பண்ணீங்களோ அந்த டேட்டை நம்பர் போடுங்க. சரியா? இங்கே வந்து ஜூலை மாதம்னா ஜூலை மாதம் போடுங்க. இங்கே 2024 அது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே இருக்குது, விட்டுறலாம். ஸோ ஜூலை அப்படின்னு சொல்லி போட்டுருங்க. சரியா? ஜூன்னா ஜூன் போடுங்க, ஜூலைனா ஜூலைன்னு போடுங்க. ஜூலை மாதம் அதிகமாக பேர் ஜாயின் பண்ணியிருப்பீங்க, ஜூலைன்னு போட்டுக்கோங்க. சரியா?
ஸோ அடுத்தது இங்கே பாருங்க, அடுத்தது உங்களோட மெம்பர் நேம், உங்களோட நேம் என்னவோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்ன நேம் கொடுத்தீங்களோ அந்த நேம் போட்டுக்கோங்க. உங்களோட அட்ரஸும் கொடுத்துக்கோங்க இங்கே. சரியா? அவ்வளோதான். இங்கே வந்து மெம்பர் சைன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். மெம்பர் சைன்ற இடத்துல இந்த கேப்பில் போட்டுருங்க, சைன் போட்டுருங்க. இல்லை இங்கே கீழே கூட போட்டுருங்க. இங்கே வந்து கம்பெனி எம்ப்ளாயர் சைன், அது வந்து கம்பெனி எம்டி போடுவார். இங்கே போட தேவையில்லை. ஸோ மெம்பர் நம்மளாம் மெம்பர் சைன் பண்ணுற இடத்துல சைன் போட்டுருங்க. ஸோ அடுத்த ஃபஸ்ட்டு பேஜ் முடிஞ்சு செகண்ட் பேஜ்லையும் எல்லாம் இங்கெல்லாம் டேட் கேட்டிருக்கோம். டேட்டு நீங்கள் ஜாயினிங் டேட்டும் அந்த இதுவும் போட்டுருங்க. சரிங்களா? ஜாயினிங் டேட் என்னவோ அதை போட்டு இங்கே வந்து ஜூலைனா ஜூலைன்னு போடுங்க. ஜூன் மாதம் ஜாயின் பண்ணிங்கன்னா ஜூன் மாதம்னு போட்டுருங்க. ஓகேவா? ஸோ இங்கே வந்து எல்லாமே படித்து பார்த்துக்கோங்க. இந்த டேட்டில் கன்ஃபியூஸாக இருந்தீங்க எல்லாருமே, அந்த இங்கே டேட்டு போட்டிங்கன்னா 11னா 11 போடுங்க, 23னா 23, டேட் ஆஃப் ஜாயினிங் அந்த டேட் வந்து போட்டு இங்கே ஜூலைன்னு போட்டுருங்க. இங்கே 24 ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. ஓகேங்களா? அதை போட்டுருங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தான் இங்கே ஃபில் பண்ண போகிறீங்க. ஃபில் பண்ணிட்டு மெம்பர் சைன் இந்த இடத்துல சைன் போட்டுருங்க. இங்கே சைன் பண்ணக்கூடாது, இங்கே சைன் பண்ணணும். இங்கே வந்து எம்டி சைன் பண்ணுவார். ஸோ இந்த இடத்துல மெம்பர் சைன்ற இடத்துல சைன் பண்ணிடுங்க. சரியா? மேலே போட்டாலும் சரி கீழே போட்டாலும் சரி இங்கே வேணால் போட்டுருங்க. ஸோ அடுத்தது மூணாவது பேஜ். மூணாவது பேஜ்லையும் படித்து பார்த்துட்டு இங்கே சைன் மட்டும் போட போகிறீங்க, அவ்வளோதான். மற்ற எதுவும் வந்து நீங்கள் இது பண்ண தேவையில்ல. நம்ம என்ன வேலை பண்ணுறோமோ, நமக்கு எவ்வளோ சேலரி தராங்களோ, ஸோ எவ்வளோ நமக்கு வந்து நம்ம ப்ரொமோஷன் பண்ணுறதாப்புல நமக்கு இன்கம் தராங்களோ அந்த இன்கம் பற்றி போட்டிருப்பாங்க. படித்து பார்த்துட்டு இங்கே மட்டும் சைன் போட்டுருங்க. சரியா? ஓகே. இப்போ அடுத்த பேஜ் இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து படித்து பார்த்துக்கோங்க. அட்ரஸ் மட்டும் போட சொல்லி கேட்டிருப்பாங்க. அட்ரஸ் போட்டு இங்கே சைன் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ அடுத்தது இங்கே படித்து பார்த்துட்டு இங்கே சைன் பண்ணிடுங்க, அவ்வளோதான். எல்லாமே எல்லாத்துலேயும் படித்து பார்த்துட்டு சைன் பண்ணிடுங்க. நானும் படித்து பார்த்துட்டு நீங்களும் படித்து பார்த்து சைன் பண்ணிடுங்க. ஒன்றும் இல்லை, நம்ம என்ன பண்ணுறோமோ அதான் வந்து இது பண்ணுறாங்க, அவ்வளோதான். இங்கேயும் எல்லா பேஜ்லையும் சைன் பண்ணிடுங்க. சரியா? ஏதோ ஃபில் பண்ண வேண்டியதாக இருந்தால் ஃபில் பண்ணி சைன் போடுங்க. ஸோ இங்கே பாருங்க, இங்கே ஃபில் பண்ணணும். நம்ம நேமு எம்ப்ளாயின்னு கேட்டிருக்காங்க இல்லையா, எம்ப்ளாயி நேமு, அட்ரஸ் போட்டுக்கோங்க, மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க, இமெயில் ஐடி போட்டுக்கோங்க, போட்டு சைன் பண்ணிடுங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இங்கேயும் இங்கே சைன் மட்டும் போட்டுருங்க. ஸோ இங்கேயும் சைன் போட்டுருங்க. எல்லா பேஜ்லையும் எங்கெங்கே ஃபில் பண்ணுமோ அங்கே ஃபில் பண்ணி சைன் போடணும், மற்றதெல்லாம் சைன் மட்டும் போடணும். இங்கே பாருங்கள், இங்கேயும் டேட் ஆஃப் ஜாயினிங் போட்டு ஜூலைனா ஜூலைன்னு போட்டு அவ்வளோதான். எம்ப்ளாயி இங்கே பாருங்கள் சிக்னேச்சர். ஸோ இது வந்து எம்ப்ளாயர்னா கம்பெனி ஆளுங்க போடுவாங்க, எம்டி போடுவாங்க. சரியா? இங்கே வந்து எம்ப்ளாயி, இங்கே தான் நீங்கள் சைன் போடணும். சிக்னேச்சர்ன்ற இடத்துல நீங்கள் சைன் போடுங்க, நேம்ன்ற இடத்துல நேம் போட்டுருங்க. ஸோ இங்கே வந்து கம்பெனி எம்டி போடுவார், இங்கெல்லாம் போடக்கூடாது. சரியா? இங்கே வந்து எம்ப்ளாயி நேம் உங்களோட சிக்னேச்சர் போட்டு உங்கள் நேம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இங்கே சைன் போட்டுருங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சைன் கேட்டு போட்டுருங்க. ஸோ அதுதான் 11 பேஜ் முடிஞ்சிச்சா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 பிளான்லையும் ஜாயின் பண்ணிங்கன்னா 4 பிளானையும் டிக் பண்ணிக்கோங்க, எல்லாத்தையும் டிக் பண்ணிக்கோங்க. சரியா? இல்லைனா ஏதோ ஒரு பிளானை மட்டும் ஜாயின் பண்ணி எந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்களோ அந்த பிளானை மட்டும் டிக் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அவ்வளோதாங்க. போட்டு இங்கேயும் வந்து சைன் போட்டு கொரியர் அட்ரஸ்லாம் வந்து நீங்கள் கவர் போட்டு மேலே டூ அட்ரஸில் ஃப்ரம் அட்ரஸ் உங்கள் அட்ரஸ் எழுதுவீங்க, உங்கள் நேம் போட்டு உங்கள் டீட்டெயில் கொடுப்பீங்க. அதேமாதிரி கம்பெனியோட நேம் போட்டு ஸ்ரீ கலைவாணி ஆன்லைன் ஸ்டோர்ஸ்னு போட்டு கம்பெனியோட அட்ரஸ் வந்து கொடுப்பீங்க. ஓகேவா? கம்பெனி அட்ரஸ் எங்கே இருக்குது, இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. ஸோ கம்பெனி அட்ரஸ் இங்கேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் கொரியர் அனுப்பிடணும். கான்டாக்ட் நம்பர் போட்டு அனுப்பிடுங்க. இதே மாதிரி தான் நீங்கள் ஃப்ரண்ட்டில் போடுவீங்களா, கொரியர் அனுப்பும்போது உங்களோட டீட்டெயில்ஸும் உங்கள் நேம் போட்டு உங்கள் அட்ரஸ் போட்டு உங்கள் கான்டாக்ட் நம்பர் எழுதிடுங்க. ஃப்ரம்மில் டூவில் இது போடணும். டூவில் போட்டு கொரியர் அனுப்ப கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க 24 மணி நேரத்தில் கொரியர் போய் சேர்ந்துடும். மேக்ஸிமம் 2 டேஸ்க்குள்ளே கொரியர் போய் சேர்ந்துடும் கம்பெனிக்கு. உடனடியாக எல்லாருமே இதை பண்ணி வச்சுக்கோங்க. SK online ஸ்டோர்ஸில் ஜாயின் பண்ணுங்க எல்லாமே. அப்போ தான் நமக்கு செகண்ட் விட்ரா வந்து கரெக்டாக இருக்கும் வரத்துக்கு. லேட் பண்ணாதீங்க. பழைய மொபைல்ஸ் லேட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களாம் லேட் ஆகுது. இது வந்து எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவர் இல்லைனா ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ எல்லாமே ஃபாலோ பண்ணிடுங்க. முக்கியமாக இது வந்து நம்மளோட நல்லதுக்கு தான். ஒரு நல்ல கம்பெனி இந்த சர்வீஸ்லாம் பண்ண தேவையில்லை, நான் பண்ணுறாங்க அப்படின்னா நான் லாங் டைமுக்கு ரன் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். இந்த கம்பெனி எல்லாமே பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிரிண்ட் அவுட்டில் எடுத்துக்கணும். ஓகேவா? அந்த PDF காட்டணும் இல்லையா, இந்த மாதிரி வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணணும், நீங்கள் எழுதணும். சரிங்களா? நான் வாய்ஸை சொல்லியிருப்பேன், எதுக்கும் வீடியோ டெமோ வந்து காட்டுறேன், பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆன்லைன்லேயே பண்ண அனுப்பிட போகிறீங்க, ஃபிசிக்கலாக அனுப்பணும். சரிங்களா?